நியூஸ் திருப்பூர். திருப்பூர் மாநகர காவல் ஆணையர் உத்தரவின் பேரில் காவல்துறை துணை ஆணையர் தீபா சத்யன் அறிவுறுத்தலின்படி பொதுமக்களின் புகார் மனுக்களுக்கான சிறப்பு விசாரணை முகாம் தாராபுரம் ரோடு வித்யா கார்த்திக் திருமண மண்டபத்தில் நல்லூர் சரக காவல் உதவி ஆணையர் தையல் நாயகி தலைமையில் நடைபெற்றது. இந்த சிறப்பு முகாமில் நல்லூர் மற்றும் வீரபாண்டி காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டனர். நீண்ட நாட்களாக தீர்வு காணப்படாத புகார் மனுக்கள் குறித்து சம்பந்தப்பட்ட இரு தரப்பிற்கும் அழைப்பாணை அனுப்பப்பட்டு காவல்துறை அதிகாரிகள் முன்னிலையில் விசாரணை நடைபெற்றது. காவல் நிலையத்திலும் காவல்துறை ஆணையர் அலுவலகத்திலும் நீண்ட நேரம் காத்திருந்து அதிகாரிகளை சந்தித்து வந்த பொதுமக்களுக்கு அவர்கள் பகுதியிலேயே இப்படி ஒரு காவல்துறை சிறப்பு குறைதீர் முகாம் நடைபெற்றது பயனுள்ள வகையில் அமைந்திருந்ததாக அங்கு வந்த பொதுமக்கள் தெரிவித்தனர். 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இந்த காவல்துறை சிறப்பு முகாமில் கலந்து கொண்டு தங்கள் பிரச்சனைக்கு தீர்வு தேடி வந்திருந்தனர். இதுபோன்ற சிறப்பு முகாம்கள் முழு மனதோடு நடத்தப்பட்டால் நிச்சயம் மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நியூஸ் திருப்பூர்.